Tenkasi மாவட்டம் ரெட்டியார்பட்டி ஆட்டுச்சந்தைண்ணே. இந்த ரெட்டியார்பட்டி ஆட்டுச்சந்தை, இந்த சந்தை வந்து வாரந்தோறும் சனிக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி பதினோரு மணி வரைக்கும் இந்த சந்தை வந்து நடைபெறும். நல்ல விறுவிறுப்பாக இருந்தால் பதினோரு மணி வரைக்கும் நடக்கும். இல்லை அப்படின்னா ஒம்பது மணிக்கே இந்த ஆட்டு சந்தை வந்து முடிவடைஞ்சிரும்ண்ணே. எல்லா குட்டிகளுமே வரும்ண்ணே. இங்கே குட்டிகள் எல்லா குட்டிகளுமே நம்ம அங்கே வாங்கலாம். வாங்க, இன்றைக்கி வந்து விலை நிலவரத்தை பார்ப்போம். எந்தெந்த குட்டிகள் எப்படி விலை நிலவரங்கள் இருக்குங்கிறதையே நம்ம பார்ப்போம்.
ஆஹ் நல்ல சூப்பர் குட்டிகளா வந்து வச்சிருக்காங்க. வளர்ப்புக்கேற்ற பிரீடு, நல்ல நல்ல குட்டிகளா இருக்கு. இது இது ரெண்டும் சுத்த கருத்த மாதிரி, நல்லா கிடா மாதிரியா வச்சிருக்காரு அண்ணன். சூப்பர் மறிகள், நல்ல மறிகளா இருக்கு. நம்ம செம்மராட்டம் குட்டியில சுத்த கருத்த குட்டி வந்து ரேரா தான் கிடைக்கும். இது ரெண்டு கருங்குட்டி நல்ல குட்டியா வச்சிருக்காங்க. அதுவும் ரெண்டு செம்மராட்டம் குட்டி நாட்டு குட்டியோட அந்த ரெண்டு நாட்டு குட்டி வச்சிருக்காங்க. ஆனா எவ்வளவு சொல்றீங்க இந்த ரெண்டு கருத்த மறிக்கும், சுத்த கருத்த மறிக்கும்?
இது ரெண்டு சுத்த கருத்தை வந்து பதினாலு ரூபா சொல்லியிருக்கோம்ல.
பதினாலு ரூபா சொல்லுவீங்க.
ஆமா ஆமா.
ஃபைனலா எவ்வளவுனா விடலாம்?
ஏன்னா பதிமூணு தான் கொடுத்துருவோம்ல.
பதிமூணு ரூபா கொடுத்துருவீங்க.
ஆமா ஆமா.
அந்த ரெண்டு நாட்டுக்கு நாட்டுக்குட்டிக்கு என்ன ரேட் சொல்லுவீங்க?
அது ரெண்டு பத்தரை சொல்லியிருக்கோம்.
பத்து ரூபா சொல்லியிருக்கீங்க.
ஆமா, ஒன்பது ரூபா கொடுத்துடலாம்.
எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்? ஒன்பது ரூபா கொடுத்துடலாம்.
ஆஹ் ஒன்பது ரூபா.
இந்த பால் குடிக்க குட்டி எல்லாம் சேர்த்து ஒட்டுக்கா என்ன ரேட் சொல்லுவீங்க மொத்தமா?
ஏன்னா ஒத்த மொத்தமான மொத்தம் இது நான் நாலு குட்டி கிடக்குது இல்ல, நாலு கிடா குட்டி இருக்கு உங்களுக்கு.
நாலு குட்டி. ஆஹ்
நாலு கிடா குட்டி உங்களுக்கு வந்து ரெண்டு ரூபா கிரையம் தான் மொத்தமா நான் கொடுத்துடலாம்.
ரெண்டு ரூபா கரையா, ஒரு குட்டி ரெண்டு ரூபா கரையத்துல கொடுத்துடலாம்.
ரெண்டு ரூபா கிரையம் கொடுத்துடலாம்.
மொத்தமா ஒட்டுக்கா
ஆமா ஆமா ஆமா. ரெண்டு கருத்த மாதிரி இருக்கு, ரெண்டு வேலையாட்டு மாதிரி இருக்கு.
வேலையாட்டு மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
எட்டயபுரம் கொடியாட்டு மாதிரி.
அதேதான் அதேதான். ஆமா, எட்டியா எட்டயபுரம் தான், எட்டயபுரம் தான்.
ஆஹ் எட்டயபுரம் கொடியாட்டு மாதிரி ரெண்டு மாதிரி இருக்கும். அது ரெண்டு மாதிரி சூப்பர் மாதிரி.
ஆமா ஆமா ஆமா.
அந்த ரெண்டு மாதிரிக்கு தனி ரேட் ஏதாவது சொல்லுங்க.
இல்ல ரெண்டு மாதிரின்னா உங்களுக்கு அஞ்சு ரூபா எட்டயபுரம் மாதிரி.
எட்டயபுரம் மாதிரி மட்டும்தான் அஞ்சு ரூபா.
ஆமா, அஞ்சு ரூபா. ரெண்டு மாதிரி அஞ்சு ரூபா தான் உங்களுக்கு.
மொத்தமா எடுத்தா ரெண்டு ரூபா கரையத்துல எடுத்துக்கலாம்.
ஆமா, அழகா எடுத்துடலாம். இது ரெண்டு கருத்த மாதிரி.
அழகா. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குங்க?
சந்தைக்கு கொஞ்சம் இந்த ஆரம்பிச்சிருக்கு, இந்த மாதிரி நிலவரங்கள் தெரியும்.
தெரியும்.
ஆமா,
சரி, மணி இப்பவுமே ஏழு மணி ஏழரை ஆகுது. கூட்டங்கள் ரொம்ப இன்னைக்கு கம்மியா தெரியுதுன்னு எப்படின்னா இனிமேதான் வருவாங்க.
இனிமேதான் வருவாங்க உங்களுக்கு. ஆமா, சம்சாரிகள் இனிமே தானே வருவாங்க.
வருவாங்க.
ஆமா,
இது என்ன சந்தைண்ணே?
இது ரெட்டியார்பட்டி உங்களுக்கு.
ரெட்டியார்பட்டி சந்தை.
ஆமா ஆமா.
எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும்ண்ணே?
இது காலையில உங்களுக்கு ஆறு மணிக்குள்ள ஆரம்பிச்சிடும்.
ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்ண்ணே?
ஏன்னா பத்தரை வரை பதினோரு மணி வரை இருக்கும்ல. ஆஹ் பதினோரு மணி.
பதினோரு மணி வரைக்கும் இருக்கும்.
இந்த சந்தை வந்து பெரிய சந்தை.
ஆஹ்
கொஞ்சம் உங்களுக்கு எல்லா சந்தையோட நேரம் பொழுது கொஞ்சம் நிறைய இருக்கும் இங்க வந்து.
நிறைய நிற்கும்.
ஆமா, பதினோரு மணி வரை இருக்கும்.
என்ன கிழமை ஆரம்பிக்கும்ண்ணே?
சனிக்கிழமை உங்களுக்கு வார வாரம் சனிக்கிழமை பதினோரு மணி நேரம் ஓடுங்க.
வார வாரம் சனிக்கிழமை காலையில ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு பதினோரு மணி வரைக்கும் வரும். எங்க எந்த மாதிரி குட்டியெல்லாம் வரும்ண்ணே?
ஆமா, இங்கே எட்டயபுரம் குட்டி, நாட்டுக்குட்டி.
எல்லாமே கொடியாட்டுல இருந்து கொடியாட்டு மாதிரி எல்லாமே வரும்.
ஆமா, எல்லா குட்டியுமே வரும் உங்களுக்கு. எல்லா வேலையாட்டுல இருந்து ஆமா நாட்டுக்குட்டி எல்லாமே வரும் உங்களுக்கு. ஆமா, அழகா வாங்கிக்கலாம், அழகா வாங்கிக்கலாம்.
வந்தா வாங்கிக்கலாம், அழகா வாங்கிக்கலாம். சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ சரி.
அண்ணா அண்ணா வணக்கம்ண்ணே. வணக்கம்ண்ணே. நல்லா இருக்கீங்களா? சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? நல்லா சூடாக இருக்கு. நம்ம கையில் ஒரு ஆடு இருக்கு. இது என்ன ஆடுண்ணே?
சீனி சீனி அடியா?
சீனி ஆடு என்ன ரேட் சொல்லுதியா?
ஆமாம். ரெண்டு பத்து ரூபா.
பத்து ரூபா சொல்லுதியா?
ஆமாம்.
ஃபைனலாக எவ்வளோலாம் விடலாம்?
ஒம்பது ரூபா, ஒம்பது ரூபா.
ஒம்பதுன்னா விட்டுருவியா? பல்லு எத்தனை பல்லுண்ணே?
ஆ, பல் சேர்ந்துட்டியா?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல் சேர்ந்துட்டு குட்டி விட இல்லை.
குட்டி எதுவும் உண்டானே? குட்டி சென்னையா எப்படி?
ஆடு சேர்ந்து ரெண்டு வருஷம் சேர்ந்து.
ரெண்டு மாதம் சென்னையாக இருக்கும்.
ஆமாம், ஏழு.
இளஞ்சனையாக இருக்கும். இளஞ்சனையாக இருக்குண்ணா. இன்னைக்கு நிலவரங்களை கிடாய்களுக்கு இழுவ இருக்கா, ஆடுகளுக்கு இழுவ இருக்கா, எப்படி இருக்குது?
எனக்கு ரெண்டுமே நல்லா இருக்கு.
ரெண்டுமே நல்லா இருக்குது.
ஆ, கிடாது ஆடு நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது.
ஆ,
குட்டிகளுக்கு ரேட்டெல்லாம் எப்படி போகுதுண்ணே? இப்போ வளர்ப்பு குட்டி வாங்கணுமா எப்படி, எந்த மாதிரி இருந்தால் வாங்கலாம்? என்ன எவ்வளோ ரூபா கொண்டு வந்தால் வாங்கலாம் உங்கள் கணிப்புக்கு?
மூணு ரூபாய்க்கு மேலே வேணும், மேலே வேணும்.
மூணு ரூபாய்க்கு மேலே வாங்கணும். மேலே வாங்கினா வளர்ப்பு குட்டி நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆமாம்.
சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ,
அண்ணா வச்சுருக்க ஆடு சூப்பர் ஆடாக வச்சுருக்காங்க. நல்ல ஆடாக இருக்குண்ணே. ஆட்டை பார்த்துக்கோங்க. நல்லா சீனி ஆடுன்னு சொல்லக்கூடிய சீனி ஆடு தான்ண்ணே. ஆள் பல் சேர்ந்துருக்குண்ணே. அண்ணா வணக்கம்ண்ணே.
ஆ வணக்கண்ணே.
ஆ என்ன ரேட்டு சொல்லுதியா ரெண்டு கடா?
அண்ணா ரெண்டு கிடா மாதிரி பத்தொன்பதாயிரம் சொல்லியிருக்கேன்.
ஆ பத்தொம்போதாயிரம் சொல்லுதியா?
ஆமாம்,
எவ்வளோண்ணா ஃபைனலாக விடலாம்?
பதினெட்டு ரூபா விட்டுருவேன்.
பதினெட்டு ரூபா விட்டுருவியா?
ஆமாம்,
ஆ எத்தனை எத்தனை மாதம் கடாயாக இருக்கும்ண்ணா?
இது ஒரு ஒன்பது மாசத்துக்குள்ள இருக்கும்.
ஒம்பது மாதம். பல்லு போட்டிருக்காது.
பல்லு ரெண்டு பல்லு ஒன்று, ஒரு பல் போடலை.
ஒன்று ப பல் போடலை. ரெண்டு பல்லு ஒன்று, ஒரு பல்லு ஒன்று.
ஒரு ஒன்று பல் போடல.
பல் போடலை. ஆடு என்ன ரேட்டு சொல்லுதீண்ணா?
ஆடு ஒம்பது ரூபா சொன்னேன்.
ஒம்பது ரூபா சொல்லுதியா? விலை சௌரியமாக சொல்ல மாதிரி இருக்கு.
ஆமாம்,
இது என்ன ஆடுண்ணே? என்ன ரக ஆடாக இருக்கும்?
இது வந்து கொடியாட்டோட சேர்ந்தது சீனி ஆடு.
ஆ கொடியாட்டோட சேர்ந்து சீனி ஆடு.
சீனி ஆடு.
சீனி ஆடு எவ்வளோண்ணா ஃபைனலாக விடலாம்?
எட்டு ரூபானா விட்டுருவோம்.
எட்டு ரூபாண்ணா விட்டுருவியா?
எட்டு ஐநூறு.
எட்டு ஐநூறு. இந்த உங்கள் கணிப்புக்கு இந்த ரெண்டு கிடாயும் எத்தனை கிலோ சேரும்ண்ணே?
ஒவ்வொன்றும் ப பன்னெண்டு கிலோ வரும்.
பன்னெண்டு கிலோ வரும்.
பன்னெண்டு கிலோ.
பன்னெண்டு கிலோ. இன்னைக்கு நிலவரங்கள் எப்படி இருக்குது? சந்தை நிலவரம் நல்லா விற்பனை இல்லை?
இன்னைக்கு நல்ல நல்ல விற்பனை, நல்ல விற்பனை.
புரட்டாசி பிறந்துருது விற்பனை இல்லைங்காங்கால அதான்.
தீபாவளி வர்றதுனால கொஞ்சம் விற்பனை விற்கும்.
ஓ, தீபாவளிக்கு கணக்கு பண்ணி விற்பனை நடந்துக்கிட்டு இருக்கு.
தீபாவளினால விற்கும்.
இப்போ தீபாவளி நாள் விற்க எல்லா குட்டிகளுமே விலைகள் எப்படி இருக்குண்ணே?
விலை கொஞ்சம் தீயாக தான் இருக்கு.
தீயாக தான் இருக்குது. சரிண்ணே, சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ ரைட்.
நல்லா பார்த்துக்கிட்டேனா வாழ வாழ பேச்சு பாருங்க, பேச்சு பார்த்துக்கணும்.
நல்ல சூப்பர் ஆடுண்ணே. நல்லா டாப் ஆடாக வச்சுருக்காப்புல அண்ணா. நல்லா கொம்பை பார்த்தீங்கன்னா மான் கொம்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லா கொம்பு பாருங்கள், நீங்களே பார்த்துக்கோங்க. மான் கொம்பு மாதிரி இருக்குது. ஆடு நல்ல வர்க்கமான ஆடு தானே. ஒரு நாலு மாத செனை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாப்புல. நாலு மாத செனை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடு நல்லா கால் கணம் எல்லாமே இருக்குண்ணே அந்த ஆட்டுக்கு. நல்ல நல்ல ஆடு, வளர்ப்புக்கேற்ற பிரீடு தான். ஆனால் நம்ம என்ன கொஞ்சம் கட்ட ஆடுகளாக இருக்குது. நம்ம ஏரியா இந்த தென்காசி மாவட்டம் ஏரியாவில் இந்த ஆடுகள்லாம் அதிகமாக போகும். அதே மாதிரி நல்ல ஆடுண்ணே. விலையை கேட்போம் அண்ணன் என்ன சொல்கிறான்னு. விலையை மட்டும் சொல்லுங்கள். என்ன ரேட் சொல்லுவீங்க?
பதினஞ்சு ரூபா சொல்கிறேன்.
பதினஞ்சு ரூபா சொல்லுவீங்க. எவ்வளோன்னா ஃபைனலாக விடலாம்?
பதினஞ்சு ரூபா பதிமூணு ஐநூறுரூவா கொடுப்போம்.
பதிமூணு ஐநூறுனா கொடுத்துருவியா? பல்லு எத்தனை பல்லு போட்டுருக்கு?
ஆறில் ஆறு.
ஆறு பல்லு. குட்டி உண்டா? செனையா?
சரிண்ணே.
எத்தனை மாதம் செனையாக இருக்கும்?
ஒரு நாலு மட்டும் தானே.
நாலு மாதம் செனையாக இருக்கும். என்ன ஆடுண்ணே இந்த ஆடு? என்ன ஆடு இந்த ரகம்?
இது நாட்டாடு.
நாட்டாடு. நாட்டாடு. சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. நாட்டாடு பீரியடுண்ணே. நல்ல ஆடாக இருக்குது. நல்லா மான்கும் மாதிரி நல்லா சூப்பர் ஆடாக வச்சுருக்காப்புல. ஆட்டை பார்த்து நாட்டு பீரியடு. நாட்டு பீரியடு வந்து இந்த மாதிரி கட்டையாக தான் இருக்கும். ஆடு நல்ல ஆடாக வச்சுருக்காப்புல. சூப்பர் ஆடாக வச்சுருக்காப்புல அண்ணன். தெளிவான ஆடுகளை தான் மேக்ஸிமம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். எத்தனை பல்லுன்னு கேட்போம். பன்னெண்டு தான் நிற்கும் ஆடு.
வாங்கிடுவான். அதை விட என்ன வா கிடாயாடி.
ஆனால் ரெண்டுமே ஆடா எப்படி?
ரெண்டு ஆடு ஒரு ஆள் ரெண்டுமே ஆ நாலு பல்லு.
ரெண்டு ஆடு தான். ரெண்டுமே குறாலு. நாலு பல்லு. என்ன ரேட்டு சொல்லுதியா ரெண்டுக்கும்?
ரெண்டுக்கும் பதினேழு ரூபா சொன்னேன்.
பதினேழு ரூபா சொல்லுதியா?
ம் பதினஞ்சு ரூபானா விட்டுறலாம்.
ஃபைனல் எவ்வளோனா விடலாம்? ஆடு எப்படிண்ணா? சென்னையா எப்படி?
இல்லை ரெண்டு எம்டி தான்,
எம்டியா? குட்டி உண்டா அப்புறம்?
குட்டியெல்லாம் இல்லை.
குட்டி கிடையாது. குட்டி கிடையாது. ஃபைனலாக விடுறது ரேட்டு பதினஞ்சு ரூபானா விட்டுருவியா?
பதினஞ்சு ரூபானா விட்டுருவேன்.
சந்தை நிலவரம் இன்னைக்கு எப்படி இருக்கு?
இன்னைக்கு ஒரு மாதிரி சுமாராக தான் தெரியுது, அவ்வளோதானே இழுப்பா இல்லை.
சுமாராக எழுப்பு இல்லை.
ஆனால் நல்ல பொருளுக்கு நல்ல விலை இருக்கு, நல்ல விலை உண்டு உண்டு உண்டு.
நல்ல பொருளுக்கு நல்ல விலை. எப்போதுமே நல்ல பொருளுக்கு எப்போதுமே உண்டு, வாடிக்கையாக உண்டு.
அது எப்பயும் உண்டு, வாடிக்கை உண்டு. அது
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணே. அண்ணா சூப்பர் ஆடாக வச்சுருக்காப்புல. நல்ல ஆடு, நல்ல ஆடு. ரெண்டு நாலு பல்லு ஆடு தான். ரெண்டுமே நாலு பல்லு நாட்டு ஆடு.
ரெண்டு ஒரே ஆடு. அது நாலு பல்லு ஒரு ஆள்.
நாலு பல்லு ஆடு, நல்லா நாட்டு ஆடு தான். நல்ல பிரீடுண்ணே. நாட்டாடு வாங்கலாம். நாட்டாடு வாங்கி சேல்ஸ் பண்ணலாம், வளர்க்கலாம். நாட்டாடுனா மேக்ஸிமம் நோய்கள் எதுவுமே அவ்வளோவா அட்டாக் ஆகாதுன்னு நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன். நோய்கள் எதுவுமே வராது. நல்ல ப்ரீடு தான் வச்சுருக்காங்க ரெண்டுமே. ஒன்று வந்து சுத்த கருத்தாடு, ஒன்று வந்து கொஞ்சம் வெள்ளை கிடக்கு, வயத்தில் வெள்ளை கிடக்கு. நல்ல ஆடு தான். எப்படி எப்படி என்ன ஆனால் நல்ல எட்டயபுரம்னு சொல்லக்கூடிய நல்ல கொடி ஆடு வச்சுருக்காங்க. கொடி ஆடில் கரும்பூர் ஆடுன்னு சொல்லுவோம். மண்டையில் நல்லா கரும்பூர் விழுந்திருக்கு. நல்ல ஆடு, நல்ல வர்க்கமான ஆடு தான். நல்ல உயரமான ஆடாக இருக்குது. ஆட்டை பார்த்துக்கோங்க. விலைகள் என்னென்னு அண்ணன்ட்ட கேட்போம். இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கேட்போம். அண்ணன் இன்னைக்கு விலை என்ன என்ன ரேட் சொல்லுதியா அந்த ஆட்டு?
பதினஞ்சாயிரம் சொன்னேன்.
பதினஞ்சாயிரம் சொல்லுதியா? ஃபைனல் எவ்வளோனா விடலாம்?
பதிமூணு ரூபானா விட்றலாம்.
பதிமூணு ரூபா தான் விட்டுடலாம். குட்டி எதுவும் உண்டான ஆட்டுக்கு?
சென ஆடு.
சென்னை ஆடு எத்தனை மாதம் செனையாக இருக்குண்ணா?
சென அஞ்சு மாதம்.
அஞ்சு மாதம் செனையாக இருக்கும். பல்லு எத்தனை பல்லா இருக்குண்ணே?
பல் சேர்ந்து
பல்லு சேர்ந்துருச்சு. இது என்ன ஆடுண்ணே? நான் கொடி ஆடுன்னு நினைக்கேன்.
கொடியாடு தான்.
கொடியாடு தானே? கொடியாடு. இது நம்ம ஏரியாவில் எப்படின்னா நல்லா விலைக்கு போகும், நல்லா வரும்.
நல் நல்லா வரும்.
ஆடெல்லாம் குட்டியெல்லாம் நல்லா வளர்க்கும்.
நல்லா வளரும்.
பால் வர்க்கம்னா எப்படிண்ணே?
பால் நல்லா இருக்கும்.
பால் நல்லா இருக்கும். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குண்ணே?
சந்தை இன்னைக்கு சந்தை பரவாயில்ல, நல்லா இருக்கு,
பரவாயில்ல பரவாயில்ல.
ஏன்னா இதை குறைச்சி கேட்கற கூடுவாகும்னா
கூட்டம் தான் இருக்கு.
ஏன்னா நான் சொன்னோம்ல நேற்றுக்கு எடுத்தது எனக்கு எனக்கு ஐநூறு
சந்தை பரவாயில்லாமல் இருக்குண்ணே. அவங்க வியாபாரத்துக்கு ஆள் வந்துருச்சுனால வியாபாரத்துக்கு போயிட்டாப்புல.
இத்தனையும் தரையில
நல்ல ஆடு, சூப்பர் ஆடுண்ணே. நல்லா கொடி ஆடு தான். வேறு பல்லு சேர்ந்துருச்சுன்னு சொல்லாப்புல.
கொண்டு போங்க.
குட்டியில் இளஞ்சனை, சூப்பர் ஆடு,
பிடிங்கண்ணே, இதை பிடிங்கண்ணே.
நல்ல கிடாயாக வச்சுருக்காங்க. எத்தனை பல்லு கிடாண்ணே?
ஆ ரெண்டு தான் போட்டிருக்கு.
எத்தனை பல்லு கிடா? ரெண்டு தான் போட்டிருக்கோம்.
ஆ
சம்சாரியா வியாபாரியா?
சம்சாரி, வியாபாரி கிடையாது.
சம்சாரி தானா?
ஆமாம், நான் ஒரு ரெண்டு வளர்த்தேன்.
சரி
ஒன்று கோயிலுக்கு வளர்த்தோம், அது வெட்டுத்தினமா. இது ஒத்தையிலங்க சத்தக்காடு போட்டே கிடக்கு.
சரி சரி. பல்லு எத்தனை பல்லு சொல்லியா? ரெண்டா?
ரெண்டு புல்லு போட்டிருக்கு. இப்போ பார்த்துட்டு போனார் வியாபாரி.
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு. ஓ சரி சரி. என்ன ரேட் சொல்லுதீங்க?
நான் பதினெட்டு சொன்னேன், பதினஞ்சில் கிடக்கு.
ஆ பதினஞ்சு ரூபா முன்ன முன்ன கிடக்கு.
நான் ஆயிரம் ரூபாயில தான் முன்ன பின்ன பார்க்கேன். ஆ
சரிண்ணே. நல்லா எட்டயபுரம் ஆடா, எட்டயபுரம் கடாயாக வச்சுருக்காங்கண்ணா. எட்டயபுரம் ஒரிஜினல் பீரியடுண்ணே.
ஆ இது இந்த இங்கே வந்து விற்காங்க. அங்கேருந்து கொண்டு வந்து விற்கும் போது வாங்கினது.
வாங்கின வாங்கின குட்டி, வாங்கின வாங்கின குட்டி எட்டயபுரம் குட்டி.
ஆமாம், பொட்டு குட்டின்னு விற்றாங்க எட்டயபுரத்தில்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் கார்த்திக்.
கார்த்திக். உங்கள் நம்பருக்கு கால் பண்ணால் கொடுக்கலாமா குட்டியை?
ஆ கொடுக்கலாம்.
உங்களுக்கு எந்த ஊர்?
எனக்கு மரக்குடி ரசம்,
மரக்குடி ரசம். என்ன மாவட்டம்?
திருநெல்வேலி மாவட்டம்.
திருநெல்வேலி மாவட்டம். உங்கள் நம்பர் சொல்லிடுங்கண்ணே.
எண்பத்தொம்போது எழுபத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுவத்தொம்போது அறுபத்தொன்று.
எண்பத்தொம்போது எழுபத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தொம்போது அறுபத்தொன்று. ஃபோன் யார் அடித்தாலும் எடுங்க.
ஆ ஓகே
க யூடியூப்பில் தான் அந்த வீடியோ போடுவோம்.
ஆ ஓகே
எடுங்க. வித்துருச்சுன்னா நீங்கள் சொல்லிடுங்க, வித்துருச்சு அப்படின்னு சொல்லிடுங்க.
ஓகே
விற்கலைன்னா நீங்கள் அவங்க கேட்டாங்கன்னா அனுசரித்து கொடுங்க.
ஆ ஓகே.
அண்ணாட்ட சொல்லியிருக்கேண்ணே. நல்ல ஆடா, நல்ல கடாயாக வச்சுருக்காங்க. நீங்கள் ரெண்டு பல்லு தான். நீங்கள் இப்போ வாங்கினீங்க அப்படின்னா பண்டிகைக்கு யூஸ் ஆகும். இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது. அண்ணா ரேட்டு ரொம்ப எட்டிலாம் சொல்ல, கொஞ்சம் கம்மியாக தான் அனுசரித்து தான் சொல்லலாம். இதே வேறு ஆள் கையில் இருக்கும் அப்படின்னா பதினெட்டு ரூபா இருபது ரூபா சொல்லுவாங்க.
வேறு கிட்ட வாங்க.
பதினேழு ரூபாய்க்கு குறையாம தான் விற்பாங்க. அண்ணா எவ்வளோன்னா உங்களோட மனசு கடைசியில் இருக்குது?
நாம வளர்த்ததுக்கு பதினாறுனா கொடுத்துடலான்னு பார்த்தேன். அவங்க பதினஞ்சு ஐநூறு ஐநூறுரூவாயில முன்ன பின்ன கிடக்கு கிடக்கு.
பதினாறு ஐநூறுரூவா முன்ன பின்னையில் கிடக்கு. ஐநூறுரூவா திட்டத்தில் முன்ன பின்ன கிடக்கு. பார்ப்போம். அண்ணன் விற்கலைன்னா கால் பண்ணு, கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நல்ல கடா தான்ண்ணா, சூப்பர் கடா. எட்டாயிரம் எட்டாயிரம் கிடா தான், சூப்பர் கடாயாக இருக்குது. பார்த்துக்கோங்கண்ணா. எட்டாயிரம் நல்லா ஒரிஜினல் பொட்டு குட்டிண்ணே. எட்டாயிரம் ஒரிஜினல் பொட்டுக்குட்டி, சூப்பர் குட்டிகளாக இருக்குது. நல்ல குட்டிகளாக இருக்குது. எட்டாயிரம் குட்டி தான். ஜோடி பதினாலு டு பதினஞ்சு வரைக்கும் சொல்லுவாப்புல. ரேட்டு நம்ம வந்து இங்கே வந்து வியாபாரி வந்து இது கிளப்பூரில் குட்டி கொண்டு கொண்டு வரது ஒரு குறிப்பிட்ட வியாபாரி தான் கொண்டு வராங்க. அவங்க வந்து ரேட்டு கேட்டால் பெரும்பாலும் சொல்ல மாட்டாங்க. அதனால் ரேட்டு அவங்ககிட்ட மறுபடியும் மறுபடியும் கேட்குறது கிடையாது. நம்ம நமக்கு தெரியுமில, ஒரு கணிப்பு தானே. நம்ம எல்லா சந்தைக்கும் போகிறோம். இந்த குட்டி என்ன ரேட்டுக்கு தான் தெரியுங்கிறது நமக்கு தெரியுமில. ஏழு ரூபா பதினஞ்சு ரூபா சொல்லுவாப்புல ஜோடி. பார்த்து அனுசரித்து வாங்கிக்கலாம். நீங்கள் வர்றதை பொறுத்து, நீங்கள் வாங்குறதை பொறுத்து அனுசரித்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் பொட்டு குட்டி தான், எல்லாமே பொட்டு குட்டி தான். கொஞ்சம் ரெண்டு மாதம் குட்டிகளாக தான் இருக்கும். ரெண்டு ரெண்டரை மாதம் குட்டிகளும் சேர்ந்து கிடக்கு. நல்ல குட்டிகளாக இருக்கணும். நல்ல கலர் குட்டிகள் கிடக்கு. நாட்டு பீரியடு ஒரு பீரியடு ஒவ்வொரு ஒவ்வொரு குட்டிகளும் கொண்டால கிடக்குண்ணே. நல்ல குட்டி தான்.
நல்லா டாப் கோழிண்ணே, நல்ல கோழியாக இருக்குது. சாதி கோழியாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க, சாதி கோழியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா சாதி கோழி டைப்பு சூப்பராக இருக்குது. ரேட்டுகள் எல்லாம் ஒரே மாதிரி தானே. கோழிகளுக்கு ரேட்டுகளை வந்து எப்போதும் நடப்பில் உள்ளதான். நம்ம பழைய வீடியோலையும் பார்த்துருக்கோம், அதே நடப்பில் உள்ளதான் விலை. விலைகள் எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி தான் சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. இதுகளையும் பாருங்கள், இந்த கோழிகளையும் பாருங்கள். நல்லா சூப்பர் கோழிகளாக இருக்குது. வாங்க,
நீங்க அடுத்த வாரம் அடுத்த வாரம் வாங்க.
சாவல்
சரிங்க சொல்லுங்க. ஏ என்ன வாங்க வீடியோ நம்மளாம் அந்த கோழி அந்த கோழி புள்ளி கோழி புள்ளி கோழி பாரு. ஏய் எடுங்க.
நல்ல கோழிகள், நல்ல கோழிகள்
பார்த்து இங்க வழியே கிடையாது. ரெண்டு வாரம் விட்டுருங்க.
கையில் வச்சுக்கோங்க. நல்ல முயலாக வச்சுருக்கேன். நான் என்ன ரேட் சொல்லுதியா?
அண்ணா, ஒரு முயல் ஐநூற்றம்பது ரூபா, ஜோடி ஆயிரத்தி நூறுரூவாண்ணா.
ஜோடி ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு.
நூறு நூறு.
இது என்ன டைப்பு முயல்ண்ணே?
இது வந்து வீட்டு வளர்ப்பு முயல் தான்.
வீட்டு வளர்ப்பு முயல்.
ஆமாம்,
இது எத்தனை மாதம் இருக்கும்ண்ணே ஒரு உங்கள் கணிப்புக்கு?
இது இப்போ ஆறு மாதம் ஆச்சுண்ணா.
ஆறு மாதம்.
இது ஆண் முயல், இது ஆண்.
பெட்டை முயலா ஆண் முயலா? ஆண் முயலா? ஆண் உள்ளே கிடக்கு.
கொட்டை வந்து உள்ளே இருக்குது.
சரி சரிண்ணா.
ஆமாண்ணா, ஒரு ஆயிரம் ரூபானா கொடுத்துடலாம்.
ஆயிரம் ரூபானா கொடுத்துடலாம். ஜோடியா ஜோடியாக சேர்த்து கொடுத்துடலாம்.
கொட்டை சென்னையாக இருக்குது. ஆமாண்ணா, ஜோடி ஆயிரம் ரூபானா கொடுத்து.
ஆயிரம் ரூபானா கொடுத்துடலாம். கொஞ்சம் கோவமாக கோவத்தில் இருக்க மாதிரி இருக்குண்ணே.
கொட்டை வந்து சென்னையாக இருக்குது. இல்லை இல்லை, அது இப்போ கையில் வச்சனால அப்படி இருக்குது, அப்படி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
கோ கையில் இருக்கனால அப்படி இருக்குது.
முயல் அருமையான முயல்.
வேற ஒன்று வேறு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குண்ணே?
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம், வியாபாரம் பரவாயில்லண்ணே.
வியாபாரம்னா எப்படி போயிருக்குண்ணே? கோழியாவோ?
இன்னைக்கு கோழி, முயல், புறா எல்லாமே நல்ல வியாபாரம் தாங்கண்ணே.
ஆ எல்லாம் எல்லாம் நல்ல வியாபாரமாக போயிருக்கு.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
புறாலாம் என்ன ரேட்டு சொல்லுதியா ஜோடி?
புறா ஜோடி இரநூத்தம்பது ரூபாண்ணே.
இரநூத்தம்பது ரூபா சொல்லுதியா.
ஆமாம், இரநூத்தி இருபது ரூபாண்ணா கொடுக்கலாம்.
ஃபைனல் எவ்வளோ ஒன்று விடலாம்? ஒரு முப்பது ரூபா குறைச்சிட்டு கொடுத்துடலாம்.
ஆமாம், இரநூத்தி இருபது ரூபா கொடுத்தோம்.
இரநூத்தி இருபதுனா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆமாண்ணே.
சரிண்ணா, ரொம்ப நன்றி.
வாங்க சார்.
கழுத்தரத்தை உள்ள கிடக்கு, ரெண்டு கிலோ இருக்கு, கொண்டு போ.
நல்ல கோழிங்க, நல்லா நல்லா சூப்பர் கோழிகளாக இருக்கு. நல்லா எல்லாமே தரமான கோழி.
இதை பாரு, இந்த கோழியை பாரு. வீடியோ நான் பாரு, மூணு ரூபா சொன்னேன், ரெண்டு ஐநூறு தான்.
அதை அதை கா அதை காலை கீழே வைங்க. ஆ அப்படி வைங்க.
மூணு ஐநூறு தானே, ரெண்டு ரூபா
இந்த இந்த வரோம்.
ரெண்டு ஐநூறு தான்.
அண்ணா என்ன ரே என்ன ரே என்ன ரேட்டு சொல்லுதியா?
ஏன்னா மூணு ரூபா சொல்லி ரெண்டு ஐநூறு தானே.
மூணு ரூபா சொல்லி ரெண்டு ஐநூறுனா தாரங்கய்யா. அண்ணா நீங்கள் என்ன ரேட்டு கேட்கியா? நீங்கள் ரெண்டு ரூபாய் கேட்கியா? அவ என்ன சொல்லுதாங்க? கட்டாது.
கோழி ஜாதி
சாதி கோழி ஏ ரெண்டு இரநூறுனா கொடுக்கலாம்.
நூறுரூவா நூறுரூவா சேர்த்து கொண்டேன் போனேன்.
ரைட்டு, முடிச்சிருங்க. அப்பனா என்ன என்ன கோழிண்ணா? என்ன ரக கோழி? சாதி கோழி. எத்தனை கிலோ இருக்கும்? ஆவரேஜ் இடம் எவ்வளோ இருக்கும்? மூணு கிலோ இருக்கும். சரிண்ணா, சரி, ரொம்ப நன்றி. எந்த ஊருண்ணா உங்களுக்கு? ரெட்டியார்பட்டி தானா? சரிண்ணா, சரி, ஓகேண்ணா.
ஆயிரம் ரூபா சொல்ல கொஞ்சம் பார்த்து சொல்லு. எங்க பாரு, ஐநூறு வாங்கிக்க, ஐநூறு வாங்கிக்க, ஏ ஐநூறு வாங்கிக்கணே. கொஞ்சம் எவ்வளோதான் கொடுக்கணுங்க? அறநூறு தட்டுமா? இந்த இந்தா வச்சுக்க. அறநூறு தட்டுமானே? இல்லை.